எம்மா எம்மா, இதுதானே கடைசி?
ஆமா சியானா, எத்தனை வாட்டி தான் கேட்ப? ஒரு ஒரு ஜாக்கெட்டுக்கும் காசு தைக்கக்குள்ள இதான் கடைசியா இதான் கடைசியான்னு கேட்டு உயிர் எடுக்கிற.
எம்மா, நீ ஒரு ஒரு ஜாக்கெட் தைக்கக்குள்ளேயும் இதுதான் கடைசி இதுதான் கடைசின்னு சொல்லுதல்லம்மா, அதான் கேட்டேன்.
ஆ கேப்ப கேப்ப, அங்க பார்த்து தைய, கையில கீழ குத்துன்னு செலவு வச்சிடாத.
ஆ சரிம்மா. ஈ சியானா, வாடி விளையாட்ட போலாம். ஈ கனி, நீ போவியா? நானு ஜாக்கெட்டுக்கெல்லாம் காஜா தச்சு போட்டு வாரேன். ஈ கனி, நம்ம ஏன்டி இப்படி கூப்பிடுறோம்? வாயே, அங்க போய் நம்மளும் விளையாடுவோம். ஈ மஞ்சு, சத்தம் போடாதடி. சியானாக்கு அம்மா பார்த்தா நம்மள அடிச்சு புடுவாவே.
சியானா, அங்க என்ன பராக்கு பார்த்துன்னு இருக்க? படபடன்னு தைய சியானா.
ஆ சரிம்மா.
கடவுளே, என்ன விக்கின்னு தெரியலையே. இவன் என்ன வேற இருக்கான்? சியானா, உனக்கு என்ன புரிஞ்சுதா?
எம்மா, மண்ணு விக்காவ போலமா, எனக்கு அப்படிதான் புரிஞ்சுச்சு.
ஆமா சியானா, மண்ணு விற்கவ மண்ணு. உன் மண்டை ஃபுல்லா களிமண்ணு தான் இருக்கு. அதை எடுத்து போட்டு அவங்க விற்கிற மண்ணை வாங்கி போட்டு தான் ரொப்பணும் போல. ச்சே, ஒரு கூறு இல்லம்மா இந்த புள்ளிக்கு. ஏ தம்பி, ஏ தம்பியோ, என்ன விற்கிறப்பா? ஏய், ம்ஹும், இவன் திரும்புற மாதிரி தெரியல. சியானா, நீ கூப்பிடு.
என்ன என்ன இங்க வாவ என்ன.
கொய்யாப்பழமா கொய்யாப்பழம், நாட்டு கொய்யாப்பழம், ருசியா இருக்குமா, சிவப்பு கலரு.
அட கடவுளே, கொய்யா பழத்தையா இப்படி விக்கிற? எவ்வளோப்பா கிலோ? யோ, கொய்யா பழம் என்ன அவன் கேட்டேன்யா. எங்கேயாச்சும் வாயை திறக்கிறானா பாரு. சேனா, நீ கேளு.
என்ன கொய்யா பழம் விலை என்னவா சொல்லுவீரா?
பாப்பா, கொய்யாப்பழமா வேணும்? சூப்பரா இருக்கும் பாப்பா, நாட்டு பழம் பாப்பா. கிலோ 50 ரூபாய் தான். இவ்வளோ நாள் 100 ரூபாய் 200 ரூபான்னு வித்துன்னு இருந்தேன் நானே. இப்ப சீசன் வந்துருச்சு பாத்தியா, அதாம்மா 50 ரூபாய்க்கு விற்கேன்.
எம்மா, கொய்யா பழம் 50 ரூபாவா?
நான் கேட்டா சொல்ல மாட்டாராக்கும். 50 ரூபா 50 ரூபா. இது யார் 100 ரூபா 200 ரூபா குத்தி இவ்வளோ நாள் வாங்கிட்டு வந்தாரா? தோ அண்ணாண்ட இருக்கு தோட்டம், கொய்யா தோட்டம். அங்கே கீழே கிடக்கிறதுல பொறுக்கின்னு வந்து வித்துன்னு இருந்திருப்பாரு. ஏன் நான் போனால் பொறுக்கின்னு வர மாட்டேனா?
ஏமா என்னமா சொல்லுதவ? கீழே கடந்து பொறுக்கின்னு வந்து விக்கிறேனா? பணம் கொடுத்து வாங்கின்னு வந்து விக்கிறேமா நானு. உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத. ஒரு நாளைக்கு 10 வாட்டி எவ்வளோ எவ்வளோன்னு என்னை கூட்டு கூட்டு விலை கேட்கிறியே தவிர ஒரு நாளாவது வாங்கி கொடுத்துருக்கேம்மா? பாவம் இந்த சின்ன புள்ள வேவாத வெயில்ல உட்காந்து இம்மா விலை வாங்குறியாத, ஒரு கொய்யாப்பழம் வாங்கி கொடுக்க கூடாது?
ஏன் எல்லாம் எனக்கு தெரியும், வா வேலையை பார்த்துட்டு போ. பெருசா சொல்ல வந்துட்டாரு.
பாப்பா இந்தாம்மா, ஆசையா கூப்பிட்ட, இது சாப்பிடு என்ன?
ஆ, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
சரி சரி, ஒரேடியா சிலிப்புக்காதப்பா, அரை கிலோ கொடு.
என்னது சிலுப்புறாவலா? அரை கிலோ 30 ரூபாய் வேணுமா?
ஆமா, நாங்க என்ன 30 ரூபா இல்லாமல கிடக்குறோம்? என்னடா இது ஊர்ல இல்லாத நியாயமா இருக்குது. 50 ரூபாய் கிலோனா 25 ரூபாய் தானே?
ஏமா 30 ரூபாய் தான். வாங்குனா வாங்கி, இல்லைன்னா எனக்கு வேலை கிடக்கு பார்த்துக்க. இந்த தெரு போயிட்டு அந்த தெரு போனா வித்து கடாச்சு வீட்டுக்கு போயிடுவேன்.
உன் கொய்யாக்காவும் வேணாம், நீ வேணாம், வேலையை பத்துன்னு போயா. ஊர் உலகத்துல இல்லாத மாதிரி இவன் மட்டும் தானே கொய்யாப்பழம் விற்கிறான். சீனா அம்மைக்கார கொடு.
அம்மா, அவங்களே அரை பழம் தாம்மா கொடுத்தாவ.
அதுதான் சீனா, அம்மைக்கு கொடு.
அம்மா, வேணாம்.
ஜில்லே, அம்மா அடிச்சு விடுவேன் பாரு. உன்னை சோறு ஊட்டி துணி மாட்டி விடுறதுக்குள்ள எப்பா என்ன அடம் பிடிக்கிற நீ? உங்க ஆயா செல்லம் எல்லாம் அடி கொடுத்தனா தெரியும். செல்லம் செல்லம் எல்லாம் அந்த பரட்டை கிழவி பண்ற வேலை. எப்படி செல்லம் கொடுத்து புள்ளைய கெட்டு வச்சிருக்கு பாரு.
ஏன் யார பரட்டாங்க?
ஐயோ அத்தை, நான் போய் உங்களை சொல்லுவேனா அத்தை? நான் உங்களை சொல்லல அத்தை, இவ்வளோ அத்தை சொன்னேன். ஜில்லு பாருங்க அத்தை, மணி 9 ஆக போகுது. இப்பவே லேட் ஆனா உங்க டீச்சர் டெய்லி சொல்றாங்க சீக்கிரமா கூட்டு வந்து விடுங்கன்னு. என்னத்தே பண்றது நானு? ஒரே அடம் அடம் செல்லம்.
வாயை மூடு நீ முத, இடி உழுவ. காலையில 8 மணிக்கு ஏஞ்சிக்க, 9 மணிக்கெல்லாம் கூட்டு போய் விடணும்னா எப்படி முடியும்? காலையில ஏஞ்சம்மா, சோறு தண்ணி வடிச்சம்மா, கொடுத்தம்மா, புள்ளைய கொடுத்தம்மா, சீக்கிரமா கிளப்பணுமான்னு இல்லை. காலையில நான் 6க்கே ஏஞ்சி எல்லாத்தையும் செஞ்சு வச்சா நீ துணியை மாட்டி கூட்டு போய் விடுற, அதுக்கு முடியலையா உன்னால?
எத்தே என்னத்தே பேசுறீங்க? நான் என்ன எதுவுமே பண்ண மாட்டேன்னு நான் சொன்னேன்? எது பண்ணாலும் ஏதோ ஒரு குறை சொல்றீங்க. உப்பு இல்லை, காரம் இல்லை, அது இதுன்னு லொட்டு லொசுக்குன்னு 1008 குறை சொல்றீங்க. அதனால தானே தே நீங்களே செய்யட்டும்னு விட்டேன்.
ஏம்மா தாயே, காலையில மல்லு கட்ட எனக்கு ஆவி இல்லை. அங்க பாரு புள்ள துணி கீஞ்சு இருக்கு, அது கூட பார்க்காம அப்படியே கூட்டு போற. அப்படியே துணி துவைக்கிற, அப்படியே காய வைக்கிற, மடிச்சு வச்சு அதையே புள்ளைய போட்டு விடுற. அதை தச்சு போட்டா என்ன எம்மா நேரம் ஆயிட போகுது.
கடவுளே, ஐயோ அத்தை, இது நான் இவ்வளோ நாளா பார்க்கவே இல்லை பார்த்தீங்களா அத்தே. இதுக்கு தான் ஒரு பரட்டை வேணும்ன்றது.
என்ன சொன்ன, என்ன சொன்ன? பரட்டையா?
எத்தே பரட்டை இல்லத்தே, 10 நிமிஷத்துல தோ வந்துடுறேன், ஜில்ல பாத்துக்கோங்க.
ஏன் வளர்ந்துகிட்ட மாடே, நேரம் ஆயிடுச்சு நேரம் ஆயிடுச்சு, எங்க தூக்கின்னு போற துணியா?
இத்தே ஜில்ல பாத்துக்கோங்க, தோ தச்சு எத்த வந்துடுறேன். ஐயோ கடவுளே, இவ்வளோ நாளா நான் இதை பார்க்காமலே போயிட்டேனே.
ஏனா எம்மா நேரம் சியானா, பெராக்கு பார்த்துன்னு இருக்காம சீக்கிரம் தையே. இதே ஒரு வருஷத்து ஜாக்கெட்டு சியானா, நானே இப்பதான் தூசி தட்டி எடுத்துக்கிறேன். அவ வேற இன்னைக்கு தான் ஃபோன் போட்டு வாரேன்னு இருக்கா வாங்குறதுக்கு. படப்படம் தையி. நான் வேற தச்சு வச்சு ஒரு வருஷமா கிடக்குது அப்படி இப்படின்னு ஓவரா பேசிட்டேன். நீ வேற அவளை மாட்டி விட்டுருவ போல என்கிட்ட. வசந்தி, நீ போடுற ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை பாத்துக்க. ஞாத்திக்கு அதுவுமாக ஊர்ல இருக்க எல்லா பிள்ளைகளும் போய் விளையாடுவ. இதை வச்சுக்கின்னு எம்மா வேலை தாண்டி வாங்குவ. ஏ நான் ஒன்றும் அவளை வேலை வாங்கலத்தே, சும்மா எல்லார்கிட்ட இப்படிதான் சொல்லின்னு திடீர்வரா. அவ பிடிச்சிதான் செய்யறா, சும்மா காஜா நூல் தச்சுன்னு இருக்கா, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதுவும் கைத்தொழில் மாதிரி தானே அத்தை, கத்துக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. என்னது கைத்தொழிலா? புள்ள படிக்க இன்னும் டாக்டர் ஆகணும் கலெக்டர் ஆகணும்லாம் ஆக்குற இல்லையோ, இவ கைத்தொழில் கத்துறவன் கைத்தொழில். சியானா ஏஞ்சி வா.
பாட்டி, அம்மா அடிப்பாவ.
எலும்பி வா மக்களே, அடிப்பா நான் அடிப்பா, பாட்டி இருக்கல்ல எப்படி அடிப்பா நான் பாத்துறேன். சியானா அது கடைசி போ சியானா. ச்சே எம்மா, இந்த கிளைய வச்சுக்கிட்டு என்னால முடியல. எல்லாம் எப்படிதான் மாமியார் கூட வச்சு கொடுத்து நடத்துறாளுங்களோ தெரியல. அப்பா நம்மளால 2 நாளே இருக்க முடியல. ஏய் எப்பா, இந்த மிஷினை எடுத்து ஒரு வருஷம் ஆகுது. சும்மா இருந்தா இந்த கிழவி வீடை கழுவு மொழுவு பெருக்கு அது பண்ணு இது பண்ணு இது சூடு அது சூடுன்னு போட்டு உயிர் எடுக்குது. ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருந்தாவது கம்முன்னு இருக்கும்னு பார்த்தா அப்பயே நம்மள வந்து நிம்மதியாக விட மாட்டேங்குது. ச்சே கடவுளே, ஏங்க எங்கங்க புறப்பட்டீங்க?
ஏ வசதி போக்குள்ள என்ன இது கேள்வி?
ஏங்க இல்லைங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்களா, வீட்டில் தானேங்க இருப்பீங்க. எங்க கிளம்பிட்ட கறி மீன் தான் வாங்கி போறீங்களா? நான் அப்பவே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சிங்க. பக்கத்து வீட்டுல இருந்து அப்படியே ஒரே கறி மணங்க, அப்படியே சுண்டி இழுக்கு.
அதான் மோப்பம் முடிச்சுனே வந்து வெளியே உக்காந்துட்டேக்கோம்.
அப்படியே நீங்க வாங்கி கொடுத்துட்டு தான் மறு வேலை. எங்க போறீங்க?
வசந்தி, ஞாயிற்றுக்கிழமை கூட என்ன நிம்மதியா விட மாட்டுறாங்க வசந்தி. ஏதோ ஆபீஸ்ல வேலையா போயிட்டு வந்துடுறேன்.
கடவுளே அப்படியா? ஏங்க சரிங்க சரிங்க. அப்படியே இங்கே பாருங்க, துணியெல்லாம் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. தச்ச துணியே திருப்பி திருப்பி தச்சுன்னு கிடக்குறேங்க. ஆஃபீஸில் யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சட்டையாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, வாங்கின்னு வாங்குங்க. நான் தச்சு கொடுப்பேங்க, சூப்பராக தைப்பேன். ஜாக்கெட்னா கூட பரவாயில்லைங்க, கேட்டு வாங்குங்க. ஏதாவது தைக்கணுமா அது பண்ணுமா இது பண்ணுமான்னு. எங்கள் வீட்டில் ஒரு ஃபேஷன் டிசைனர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வாங்கின்னு வாங்க. யாருமே கொடுக்கலனா கூட பரவாயில்லைங்க, நீங்களா போய் கேட்டு வாங்குங்க. நம்ம சொன்னாதானங்க தெரியும், இதெல்லாம் ஒரு விளம்பரம் தானே. நான் ஒரு கார்டு அடிக்கலான்னு இருக்கேங்க. அடுத்த வாட்டி போகல உங்களுக்கும் சியானாக்கும் கொடுத்து விடணும் பார்த்துக்கோங்க.
என்னது காண்டு அடிக்க போறியா? அப்படியே வந்தேன்னா வச்சுக்க, மிஷினை தூக்கி தலையில போட்டு ஒரேடியா கொண்டுடுவேன். போறப்ப என்ன கொலகாரன் ஆக்காத. ச்சே, ஒரு நிம்மதி இல்ல.
உன்னை கட்டின நாள்லேருந்து எனக்கும் தான் நிம்மதி இல்லை. யார் யாரோ பொண்ணு கேட்டு வந்தாங்க, என் தலை எழுத்து.
எனக்கு அப்பவே தெரியும் நீ இப்படிதான் நடுத்தருக்கு வருவேன்னு.
சின்ன பொண்ணு எதுக்கு இப்ப சிரிக்க?
என்ன நாள் முடியுது? வீட்டுக்கு வெளியே கடையை போட்டு உட்கார்ந்திருக்க.
நீ வேற ஏன் சின்ன பொண்ணு, நான் கடை வச்சிருக்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது வீட்டுக்குள்ள இருக்கிறதால. அதான் வெளியே வந்து கடை போட்டேன்.
ஐயோ நாலுமுடி, நீ வச்சிருக்கிறது யாருக்கும் தெரியாமலாம் இல்ல, தெரிஞ்சேதான் யாரும் இந்த பக்கம் வரல.
என்னத்தையாவது சொல்லுவேன். இன்னொரு காரணமும் இருக்கு. எங்க வீடு கொஞ்சம் சிறுசு பத்தியா, நாளை பின்ன அலை மோதிச்சுன்னு வச்சுக்க என் கூட்டம் யாருக்கும் உள்ள வைக்க இடம் இருக்காது பத்தியா. அதான் இப்படி காத்தோட்டமா வெளில வந்துட்டேன்னு வச்சுக்கேன், எம்மா கூட்டம் வந்தாலும் சமாளிச்சிடலாம் பத்தியா.
வாங்கிட்ட கூட்டம் வந்து குவி. உள்ள போனா ஃபேன் போட்டு கரண்ட் பில் ஆயிடும், அதானே வெளிய வந்து உட்காந்துட்டேன்.
அட நீ வேற ஏன் சின்ன பொண்ணு, ஒருத்தவங்க என்கிட்ட துணியை தூக்கின்னு வர மாட்டாங்க சின்ன பொண்ணு. இனிமே நானும் வடிவேல் மாதிரி நடு ரோட்ல போய் கடையை போட்டு போற வரவங்க எல்லாத்தையும் துணி தான் தச்சு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமே பாரேன், இன்னும் ஒரு 2 நாள் பார்ப்பேன், யாரும் வரல நடு ரோட்ல தான் கடை பார்த்துக்க, நேரா அங்க வந்துரு.
ஏய் அம்மா, என் மாமியார் கேள்வி வேற அங்க கத்தின்னு கிடக்குது. இதோ பாரு, என் புள்ள துணி இங்க லேசா கீஞ்சு போச்சான், அதுக்கு இம்மா பேச்சு லேசா தச்சு கொடு.
இங்க குடு.
ஐயோ நாலுமுடி, சீக்கிரம் படபடன்னு தச்சு கொடு. அங்க வேற ஜில்லி அழுது நிப்பா.
ஏன் சின்ன பொண்ணு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே?
ஐயோ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான், ஏதோ ஸ்கூல்ல ஃபங்க்ஷனுக்கு சொல்லி தராங்களாம், அது கூட்டு போய் ஒண்ணும் பாத்துக்க, நேரம் ஆச்சு, படபடன்னு குடு.
ஐயோ சின்ன பொண்ணு, இது வேற யூனிஃபார்ம் பத்தியா, நல்லா பெரிய நூல் போடணும். கொஞ்சம் செலவாகும் பாத்துக்க.
என்ன நாலு முடி, என்கிட்டே உன் வேலையை காட்டுறியா? நமக்குள்ள என்ன நாலு முடி, தச்சு கொடு.
ஆமா ஆமா, நமக்குள்ள என்னதான் உங்க வீட்டு சைடுல இருந்து ஒரே மீன் குழம்பு வாடையா வந்தது. என்ன சொல்ற?
ஆரம்பிச்சிருவியே, தச்சு கொடு, சாயந்தரம் குழம்பு கொடுக்குறேன். ஏய் அம்மா, இவகிட்ட தைக்க வந்தா கையை கால்ல இருக்கிறதெல்லாம் புடிங்கிருவா போலயே.
ஏ வசந்திய, என்னதான் பண்ணுத? களை பறிச்சுன்னு இருக்கேன், பார்த்தா தெரியல, துணி தச்சுன்னு இருக்கேன். ஏ அம்மா, நான் இப்ப என்ன கேட்டு போட்டேன்னு ஒரே அடியா சிலுப்புற. ஏ பஞ்சு, என் நேரத்தை விரையமாக்காத, எட்டனவரு எனக்கு நிறைய வேலை கிடக்கு, உண்மை என்ன சோழி கேட்டா தெரியும். ஏன் வசந்தி கோச்சுக்கிற பிள்ளை, உனக்கு ஒரு ஆர்டர் கொடுக்கலான்னு பார்த்தேன். சரி வீடு. கடவுளே, என்ன இந்த கிழவி ஆர்டர்லாம் சொல்லுது? ஒருவேளை பெரிய பெரிய இடத்துல லிங்க் இருக்குமோ? இது பேர வேற வெளியூர்ல வேலை செய்யறான்னு இல்லை சொல்லுச்சு, அவன் ஏதோ சொல்லியிருப்பானோ?
ஏ பஞ்சு நில்லு. ஏ என்ன? சரி சரி, என்ன ஏதோ ஆர்டர் கீடுன்னு ஏதோ சொன்ன? அட ஆமா வசந்தி, துணி ஒரு டன்னு துணி இருக்கும், அம்புட்டு துணி கிடக்கு, எல்லாத்தையும் தைக்கணும் பார்த்துக்க. அதான் யாருக்கிட்ட தைக்க, நல்ல துணியா நல்லா தெரிஞ்சவங்களா தெரியலையேன்னு பார்த்து நின்னேன். ஏதாவது துணி கிணி எடுத்து புட்டா நாளை பின்ன பிரச்சனை வந்துடக்கூடாது பாத்தியா? அதான். கடவுளே, டன்னு கணக்குல. என்ன இருக்கு, என்ன இருக்கு, என்ன இருக்கு? எப்படியாவது விட்டுறக்கூடாது, இந்த கிளவியை வளைச்சு போடணும். பஞ்சு, ஏதோ கோபத்துல ஏதோ கவன குறைவுல பேசிட்டேன். நீ வா, நீ வா, நீ வந்து உட்காரு, வா முத வா. வேணாம் வேணாம் போ, ஒன்னா விட்டா என்ன ஆளா இல்ல, நான் வேற யாருக்கிட்டயாவது ஆர்டர் கொடுத்துக்கிறேன். ஐயோ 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 பஞ்சு, அப்படியே கோச்சுக்குவேன். டீ குடிக்கிறியா காபி குடிக்கிறியா சொல்லு. ஃபர்ஸ்ட் உட்காரு, கூல் கூல் பஞ்சு. பாரு, என்னத்தையாவது சொல்லி எனக்கு ஐஸ் வைக்கலான்னு பார்க்காத. நீ ஃபர்ஸ்ட் இரு இரு இரு. டேய் மஞ்சமுடி, மஞ்சமுடி, டேய் இங்க வாடா.
ஆ எத்தி, ஆ எத்தி வலிக்கு.
மூஞ்ச பத்தி என்னதா? எத்தி என் எத்தி அப்பயே நினைச்ச சியானா கூட விளையாடுக்குள்ளே அக்கான்னு கூப்பிடுறா.
ஆ அக்கா என்ன?
இந்த பாருடா மஞ்சமுடி, வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க, போய் ஜூஸ் தண்ணி வாங்கி வா, ஓடு.
உங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்தா நான் ஏன் போனோம்?
மூஞ்சி அப்படியே பேத்துருவேன். சீனா கூட விளையாட வருவல, அப்ப இரு, மூஞ்சிலே தண்ணி ஊத்தி விட்டுறேன்.
எத்தே சி அக்கா சொல்லுங்க, காசு கொடுங்க.
இந்த 10 ரூபாய் போய் நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு ஹார்லிக்ஸ் வாங்கி வா, என்ன?
ஆ
மூஞ்ச பாத்தியா நல்லா மூஞ்சிய வளரக்குள்ள எவ்வளவு திமிரோட வளருது பாரு இது. ச்சே. பஞ்சு, அப்புறம் எப்ப ஆர்டர் தராங்களா? பாரு, துணிலாம் ஒரு டன்னு சும்மாலாம் ஆர்டர் கொடுக்க முடியாது. நீ முத 10 துணியை சாம்பிளுக்கு தச்சு கொடு, அதை பார்த்துட்டு எப்படி இருக்கு ஏதா இருக்குன்னு பார்த்துட்டு தான் தருவாங்க. ஐயோ அம்மா, ஒரு டன்னா? ஐயோ பஞ்சு சொல்றத பார்த்தா ஆள்லாம் வைக்கணும் போலியே, பக்கத்துல இருக்கு, இதை வேற வாடகைக்கு எடுத்துடணும். ஐயோ நான் என்ன பண்ணுவேன், கையும் ஓடல காலும் ஓடலையே. ஆரம்பிச்ச முத நாளே இப்படி போதே பிஸ்னஸ். ஆ பஞ்சு, சி இந்தாங்க பஞ்சு மேடம், இந்தாங்க குடிங்க ஹார்லிக்ஸ். சுகர் தான் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஐயோ அப்படியா, சரி சரி பஞ்சு, இந்த ஒரு வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அடுத்த வாட்டி கரெக்டாக போட்டு தரேன் நானே. அப்புறம் பஞ்சு, எப்போ லோடு வருதுன்னு சொல்லிட்டு நான் ஆட்கள் எல்லாம் ரெடி பண்ணி வைப்பேன், இடத்த வேற வாடகைக்கு எடுக்கணும். பொறு பொறு, ஃபர்ஸ்ட் நான் கொஞ்சம் துணி தரேன், அதை தச்சு கொடு, அதுக்கப்புறம் பார்ப்போம். ஐயோ கடவுளே, ஃபர்ஸ்ட் ஆர்டரே பெரிய ஆர்டரால இருக்கு. அப்படியே நட்சத்திர ஜன்னலில் மாதிரி நம்ம பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவோம் போலயே ஒரே பாட்டிலே.
ஆ ஆ ஆ சரி sir. Ah okay sir, okay okay.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பாக்குது, சிறகை விரித்து நடப்போம், நம் உறவில் உலகை அளப்போம்.
ஆ வசந்தி வசந்தி வசந்தி,
ஏங்க ஏங்க எப்ப வந்தீங்க?
பாரு வசந்தி, ரொம்ப ரொம்ப ஓவரா போயின்னு இருக்கு. ஆபீஸ் விஷயமா போன்ல தானே பேசின்னு இருக்கான்.
ஏங்க அந்த போனை கொடுங்க போத.
ஏ வசந்தி, இப்ப எதுக்கு போன தூக்கி கடாசுனா?
ஏங்க, நம்ம கோடீஸ்வரங்களா போறோங்க. இன்னும் என்னங்க இந்த டப்பா போனா வச்சுன்னு இருக்கீங்க? நான் உங்களுக்கு நல்ல ஐபோனா வாங்கி தரேங்க.
ஏ வசந்தி, அப்படியே வர கோவத்துக்கு, அதே ஐபோன் தான்.
கடவுளே, அதே ஐபோன் தான். சரி விடுங்க, நியூ மாடலா வாங்கி தரேன்.
ஏ, என்ன வளர்ற?
ஏங்க, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நான் பெரிய ஆர்டரா ஒண்ணு எடுக்க போறேங்க.
அடச்சே, என்னன்னே பண்ணி தொலைச்ச.
ஏங்க, நம்புங்க. ஏங்க, போங்க போங்க, ஒரு நாள் கோடீஸ்வரி ஆவல, அப்ப தெரியும் இந்த வசந்தி யாருன்னு. வசந்தி, இந்தா, ஃபர்ஸ்ட் இதை தையி. நீ எப்படி தைக்க, எவ்வளோ தைக்கேன்னு பார்த்துக்கின்னு தான் அடுத்து ஆர்டர் கொடுக்க முடியும். நல்லா கீஞ்சிருக்க இடத்துலலாம் அதே கலர் துணியை போட்டு ஒட்டு போடு. என்ன, இதெல்லாம் என் புருஷன், என் அக்கா, என் தங்க எல்லார் துணியும் வாங்கி வச்சுக்கிறேன் நான் சேமிச்சு. நீ எப்படி தைக்கையோ அதை பொறுத்து தான் ஒரு டன்னு துணியை எடுத்துன்னு வரணும் பார்த்துக்க. அடி பாவி பஞ்சு, இதுதானா அந்த ஒரு டன்னு? ஏ பஞ்சு, இன்னைக்கு நீ செத்தடி, உன்னை கொல்லாம விட மாட்டேன். மக்களே, இந்த வசந்தி மாதிரி உங்க குடும்பத்திலயோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ கண்டிப்பா இருப்பாங்க. அவங்கள பத்தி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க ப்ளீஸ்.